ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அழகான வீடு தான். லோ பட்ஜெட்டில் ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னா, நம்ம நாகர்கோவில் குருசடி பக்கம் தான் இருக்குது. பாருங்கள் வீடை. மொத்தம் 3.25 cent. Double bedroom, hall, kitchen இருக்குது. வீடு வந்து வேலை முடியலை. கதவு ஜன்னல் போட வேண்டியிருஇருக்குது. எலக்ட்ரிஷியன் ஒர்க் இருக்குது. பெயிண்ட் அடிக்க வேண்டியிருஇருக்குது. இவ்வளோ தான் ஒர்க்கு உங்களுக்கு. இது வந்து பக்கத்தில் எல்லாமே ஸ்கூலு, காலேஜ் எல்லாமே பக்கத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு நாகர்கோவிலில் பக்கமாக, நாகர்கோவில் பக்கமாட்டு நம்ம மெயின்லேயே இது வீடு பார்க்கறதா இருந்தால் இந்த வீடை வந்து சூஸ் பண்ணலாம். டபுள் பெட்ரூம் இருக்குது. இது ஒரு பெட்ரூமு. இது கொஞ்சம் பெரிய பெட்ரூம் தான். டபுள் பெட்ரூம், ஹாலு, கிச்சன் இருக்குது. தேவைப்படுறவங்க என்னோடய நம்பர் கீழே கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா 37 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசி கம்மி பண்ணிடலாம். இந்த வீடு இது இன்னொரு பக்கத்தில் வந்து நல்லா கம்மியாக தான் இருக்குது. பேசி கம்மி பண்ணி தரலாம். தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். பாருங்கள், சுற்றி சுற்றி பாருங்கள். கிச்சனு பேக்லேயும் இடம் இருக்குது. பக்கத்தில் சுற்றி எல்லாமே வீடு தான் இருக்குது. வெளியே ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. கார் பார்க்கிங்க்கு இதில் இடம் இருக்குது. ரோடு பக்கம்தான். தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.